மாதரம். இது 1997 டிசம்பர் மாதம் 3/9 தமிழன் எக்ஸ்பிரஸ் இதழ். நான் வந்து 1997 செப்டம்பர் மாதம் என்னுடைய காவல்துறை வேலையை என்னோடய 45 வயசில் வேலையை விட்டுட்டு ராஜீவ்காந்தி கொலைக்காக போராட ஆரம்பித்தேன். டிசம்பர் மாதம் 3/9/1997. அப்போ வந்து தீர்ப்பு வரல. தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடியே என்னை பேட்டி கொடுக்குறேன். சந்தேகித்தார்கள், விசாரித்தார்கள், தப்ப விட்டார்கள்னு சொல்லி. அப்படின்னா உடனே கண்டெம்ட், நீதிமன்றத்தை அவமதிச்சிட்டாருன்னு சொல்லி என்னை அரெஸ்ட் பண்ணி தடா சட்டத்தில் உள்ளே போட்டிருக்கணும். ஆனால் என்ன ஒரு பய தொடலை. ஏன்டா என்னடா நடந்ததுன்னு கூட ஒரு பய கூட என்ன கேட்கல. இது அட்டப்படம். முதல் பக்கத்தில் சோனியா பேசுங்கள் பேசுங்கள். அந்த அம்மா அரசியலுக்கு வர்றதை பற்றி கவலைப்படாமல் இருக்காங்களா? அதனால் முதல் படத்தில் சோனியா போட்டதே அந்த அம்மா தான். இருந்தாலும் ஃபஸ்ட் அட்டை அப்போல்லாம் தெரிஞ்சிருக்காது ஒரு வேளை. அதனால் பேசுங்கள் சோனியா பேசுங்கள். இது ஒரு பக்கம், இது ஒரு பக்கம். இதுதான் சோனியாவுடைய ஏஜென்ட்டு கார்த்திகேயன் பல்ல காட்டிகிட்டு இருக்காரு. இது மல்லிகை, நாங்கள் வேலை பார்த்த இடம் ராஜாண்ணாமலைபுரத்தில் இருக்குது. இதுதான் சூப்பர் காமெடி. இவர் திராவிட கழக வக்கீல் துரைசாமி. இவர் தான் எதிரிகளுக்காக ஆஜரானார். இவர் வந்து அது 97ல் டிசம்பர் மாதம் ஒரு தகவலை சொல்கிறாரு. ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட நளினி, ஆதிரை, பத்மா, பாக்கியநாதன், சுபா சுந்தரம், பேரறிவாளன், தனசேகரன், விரும்பொறை ரங்கன் ஆகியோர் சார்பில் வழக்காடியிருப்பவர் வழக்கறிஞர் துரைசாமி. இவர் பெரியார் திராவிடர் கழகத்தின் சட்டத்துறை செயலாளரும் கூட. சமீபத்தில் பெரியார் திராவிடர் கழகம் சென்னையில் நடத்திய மாநாட்டில் துரைசாமி ஆற்றிய உரையிலிருந்து ஒரு பகுதி. ஜெயின் கமிஷனர் ஒரு வாக்குமூலம். அனுராதா பிரசாத் சாஸ்திரி என்பவர் பீகாரை சேர்ந்தவர். இவர் காங்கிரஸ்காரர். இவரோடு சேர்ந்து 12 பேர் வாக்குமூலம் அனுப்பியுள்ளனர். இவருடைய வாக்குமூலத்தில் சொல்லப்பட்டிருப்பதாவது: ராகுல் காந்தி ராஜீவ் கொல்லப்படுவதற்கு 9 நாட்கள் முன்பாக மத்திய பிரதேசம் போபாலில் காங்கிரஸ் கமிட்டி கூட்டம் நடைபெற்றது. அங்கே உள்ளூர் காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் சுரேஷ் பச்சோரி. 19/5 அன்றைக்கு ராஜீவ் போபால் வருகிறார். போபாலில் இந்த நிகழ்ச்சி சம்பந்தமாக காங்கிரஸ் கமிட்டி கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் 2 பேர் கலந்து கொள்கிறார்கள். அந்த 2 பேரை அந்த சுரேஷ் பச்சோரி காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர்களுக்கு அறிமுகப்படுத்துகிறார். என்னவென்று, இவர் பத்திரிகையாளர் ஐயர், இவர் அவரின் மனைவி என்றார். அவர்கள்தான் சிவராசன் மற்றும் சுபா. சிபிஐ குற்றப்பத்திரிகையில் 7/5/91க்கு பிறகு 16/5/90 வரை சிவராசன் எங்கே போனார் என்பதற்கு எந்தவிதமான விளக்கமும் இல்லை. சுரேஷ் பச்சோரி 6 மாதங்கள் கழித்து நரசிம்மராவ் ஆட்சியில் அமைச்சராகிவிட்டார். எதற்காக சிவராசன் 12ஆம் தேதி அன்றைக்கு போபாலுக்கு வந்தார் என்று விசாரித்து தர வேண்டிய கடமை ஜெயின் கமிஷனுக்கு உண்டா இல்லையா? ஆனால் எந்த விதமான விளக்கத்தையும் ஜெயின் தரவில்லை.
எதிரிகளுக்காக ஆஜராகிறாரு. கோர்ட்டில் கேஸ் நிலுவையில் இருக்குது, தீர்ப்பு வரல. தீர்ப்பு ஜனவரி 98 தான் வருது. 97இல் பேட்டி கொடுக்குறாரு. அப்போவே தடா கோர்ட்டில் போய் என்ன பண்ணியிருக்கணும்? எஜமா, இந்த சுரேஷ் பச்சோரிங்கிறவன் சிவராசனையும் சுபாவையும் அறிமுகப்படுத்தி வச்சிருக்கான் காங்கிரஸ்காரங்களுக்கு. ஆனால் எஜமா இவன் வந்து சிபிஐ கண்டுபிடிக்கல எஜமா, ஆனால் நடவடிக்கை எடுக்கும் எஜமா அப்படின்னு சொன்னால் அப்போயே கேஸ் விடுதலை ஆகிருக்கும். அப்போயே சுரேஷ் பச்சோரி தூக்கியிருப்பாங்க, 4 தட்டு தட்டியிருப்பாங்க. யார் யார் கதறி கதறி கதை கந்தலாகி போய் அப்போவே ராஜீவ்காந்தி வழக்கு சுமூகமான முடிவு வந்திருக்கும். சோனியா மேடம் இத்தாலிக்கு ஓடி போயிருப்பாங்க. அதெல்லாம் விட்டுட்டு இதுதான் திராவிடர் கழகம் இன்ன வரைக்கும் தமிழ்நாட்டை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. ரைட், இது பாகம் 1. ராஜீவ்காந்தி கொலையில் எப்படிலாம் மக்களை ஏமாற்றிருக்காங்க, இது பாகம் 1. ஜெய்ஹிந்த்.